வணக்கம். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் 200 அடி borewell ஆழத்திற்கான 1 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். solar சம்மந்தமான இந்த தகவலை தரக்கூடியதான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். வணக்கம். இது பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு 1 HPக்கான solar water pump installation video தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. வழக்கம் போல் அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை துவங்கிட்டோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கும் குறைவான விவசாய நிலம்தான். பொதுவாக குறைவான விவசாய நிலம் இருக்கக்கூடியதான விவசாய இடங்களில் ஒரு 1 HPக்கான solar water pump installation maximum depth பார்த்திங்கன்னா ஒரு 300 அடி ஆழம் வரைக்கும் நம்ம தண்ணி எடுத்து கொடுக்க முடியும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 250 அடி borewell பாயிண்ட் இருக்குது. நம்ம ஒரு 200 அடி மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு 1 HP solar water pump installation complete பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் 7 அடி உயரம் கொண்டதான GS structure, அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல 400 வாட்ஸில் மோனோ கிறிஸ்டல் பேனல் 3 பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்க்குறதான இந்த வாட்டர் டெலிவரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.25 இன்ச்சு டெலிவரி 200 அடி ஆழத்துல இருந்து அப்படின்ற மாதிரி இந்த வாட்டர் அவுட்புட் இந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வள்ளிக்குளம் வழியாக புல்லூர் சந்தை வரக்கூடிய அந்த புல்லூர் சந்தை அந்த டேமோட அருகாமையில் தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா எங்களோட solar MPPT controller. இந்த கண்ட்ரோலர் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட ப்ராஜெக்டில் 3 வருட வாரண்டியோட, அதே நேரத்தில் எங்களோட மோட்டாரும் 3 வருட வாரண்டியோட எங்களோட ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுக்க நம்ம பண்ணி கொடுக்குறோம். பொதுவாக குறைவான விவசாய நிலம் இருக்கக்கூடியதான விவசாய இடங்களுக்கு இது போன்றதான 1 HP solar water pump installation ஒரு முழுமையான வாட்டர் அவுட்புட்டு, அதே நேரத்தில் அந்த 1 HPன்றது அந்த குறைவான விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீரை கொடுக்க முடியும். ஸோ இந்த லேண்டு முழுசுமே மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த லேண்டை புதுமையாக வாங்கி இந்த இடத்த திருத்தி வேலி அமைச்சு இதில் மரச்செடிகள் தான் இங்கே வைக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த 1 HP solar water pump installation இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷனை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சைடு போர் மட்டும் போட்டு வச்சுட்டு எங்களை கூப்பிட்டாங்க. இந்த இடத்துல மோட்ரு பைப்பு கயிறு கேபிள்லேருந்து panel, structure, controller, A to Z எல்லாமே ஒன் டே இன்ஸ்டாலேஷனாகவே நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் குறைவான விவசாய நிலங்களுக்கு நீடித்த உத்தரவாதமும் அதிக உழைப்பும் கொண்டதான எங்களோட solar water pump இன்ஸ்டாலேஷனை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நன்றி.